ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இருக்கிற உரைநடை, அந்த உரைநடையில் வளர்தமிழ் அப்படிங்கிற உரைநடை பாடத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமாக தேர்வு நோக்கில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமாக கண்டிப்பாக கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய சில கண்டென்ட் இருக்குது. அந்த கண்டென்ட்டில் ரொம்ப முக்கியமானது தமிழ், தமிழ்நாடு, தமிழன் அப்படிங்கிறது. இந்த தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி கூறும் பொழுது, தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி கூறும் பொழுது இந்த சொற்கள் முதன் முதலாக எந்த இலக்கியங்களில் கையாளப்பட்டது? இப்போ தமிழ் மொழி அப்படிங்கிறது ரொம்ப பழமையான மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தை ஏதோ நேற்று இன்னைக்கு உருவான வார்த்தை இல்லை, ரொம்ப பழங்காலத்திலிருந்து இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது சொல்றதுக்கு ஆதாரம் என்ன? அவ்வளோ பழமையான அந்த இலக்கியங்கள்ல அந்த வார்த்தை சொல்லப்பட்டு இருந்தால் அப்போ அந்த இலக்கியத்துக்கு என்ன வயசோ அவ்வளோ வயசுக்கு முன்னாடி இருந்து தமிழ் அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்பாட்டில் இருந்திருக்கு, தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை பயன்பாட்டில் இருந்திருக்கு, தமிழன் அப்படிங்கிற வார்த்தை பயன்பாட்டில் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ரைட்? ஸோ அது மாதிரி அப்போ இந்த முக்கியமான வார்த்தைகள் தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இது முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தொல்காப்பியத்துல என்ன வார்த்தைகள்ல தமிழ் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழன் கிளவியும் அதனாரற்றே, தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படிங்கிற ஒரு வாக்கியமா அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரைட். அடுத்தது அந்த தமிழ் அப்படிங்கிறது தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை மனப்பாடம் பண்ணணும். சரி, இதை கொஞ்சம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா தமிழ் ரொம்ப தொன்மையான மொழி, தமிழ் மொழி ரொம்ப தொன்மையான மொழி. அதனால அந்த தொன்மை தொல் தொல் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொல், தமிழ் தொன்மையான மொழி, தமிழ் ரொம்ப தொன்மையான மொழி. அந்த தொன்மையான மொழி அப்படிங்கிற தொன்மையை குறிக்கும் வார்த்தையா தொல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தொல்காப்பியம், தமிழ்ங்கிறது தொன்மையான மொழி, அதனால தொன்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான வார்த்தை தொல், தமிழ் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்றோம். அங்க சொல்றக்கூடிய வரி என்ன அப்படின்னா தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படிங்கிற வார்த்தை. தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படின்னா இது என்ன சார் அப்படின்னா தமிழ் மொழியில் இருக்க தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய சொல்லதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரி. தொல்காப்பியம் அப்படிங்கிறது தமிழ் மொழிக்கான ஒரு இலக்கண நூல். அந்த இலக்கண நூலில் தமிழ் மொழிக்கான சில விதிகள் சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லப்பட்ட ஒரு விதி தான் தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படின்னு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அது உங்களை கேட்க மாட்டாங்க, பட் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையுடன் இன்னொரு வார்த்தை சேரும் பொழுது அந்த வார்த்தை எப்படி மாறும். இப்போ தமிழ் கூட்டல் சோலை, தமிழ் சோலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி அந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட பிற வார்த்தைகள் சேரும் பொழுது அது எப்படி புணரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கண விதி தொல்காப்பியத்துல 386வது விதியா இருக்கிற ஒரு வரி தான் இந்த வார்த்தை, தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படிங்கிறது. ஸோ நமக்கு இதில் ரொம்ப முக்கியமானது தமிழ்ங்கிற வார்த்தை முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ரொம்ப தொன்மையான மொழி, அதனால தொல்காப்பியம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கணும், தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படிங்கிறது. ரைட். அடுத்தது தமிழ்நாடு. தமிழ்நாடுங்கிறது முதன் முதலில் சிலப்பதிகார செய்யுளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல கிளியரா ஞாபகம் வச்சுக்கணும். சிலப்பதிகாரத்துல புகார் காண்டம் இருக்கு, வஞ்சி காண்டம் இருக்கு, மற்ற காண்டங்கள் அதை பத்திலாம் உங்களுக்கு கவலை இல்லை. இந்த சிலப்பதிகாரத்தில் இது எந்த காண்டத்தில் சொல்லப்பட்டது அப்படின்னா வஞ்சிக்காண்டம். சிலப்பதிகாரத்துல தான் முதன் முதலில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அது சிலப்பதிகாரத்தின் வஞ்சிக்காண்டம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, தமிழ்நாடு அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் எப்படி இருக்கு, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ரொம்ப காரமான உணவுகள் தான் சாப்பிடுவோம். நம்ம எப்பவுமே ஸ்பைஸ் லவ்வர்ஸ், நம்ம வந்து காரமாக சாப்பிடுவோம். அதனால காரம், தமிழ்நாடுன்னா காரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாடு காரம் சிலப்பதிகாரம், அவ்வளோதான். தமிழ் ரொம்ப தொன்மையான மொழி, அதனால தொல்காப்பியம். தமிழ்நாடு காரம் சாப்பிட்ற ஊர், அதனால சிலப்பதிகாரம். ஓகே, அதுல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, வரிகள் என்ன அப்படின்னா, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படிங்கிற ஒரு வரி இருக்கு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படின்னு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படின்னா சிலப்பதிகாரத்துல தமிழ்நாட்டை பத்தி குறிப்பிடும் பொழுது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே அரபிக்கடல், தெற்கே இந்துமா கடல், இந்திய பெருங்கடல், இப்படி மூன்று புறமும் கடல்களால் சூழப்பட்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரிதான் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய, மூன்று புறமும் கடலை வேலியாக கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை சிலப்பதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு வஞ்சிக்காண்டத்துல. அடுத்தது தமிழன் அப்படிங்கிற வார்த்தை. இந்த தமிழன்கிற வார்த்தை முதன் முதலில் எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அப்பர் தேவாரம். அது என்ன சார் அப்பர் தேவாரம் அப்படின்னா, தேவாரத்தை யாரோ ஒரு ஆள் மட்டும் எழுதல. அப்பர் அப்படின்னா திருநாவுக்கரசர் அப்படின்னு அர்த்தம். ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் இவங்க எல்லாம் சேர்ந்து எழுதுனதுதான் தேவாரம். அதுல திருநாவுக்கரசர் எழுதிய தேவாரம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஆப்ஷன்ல அப்பர் தேவாரம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக திருநாவுக்கரசர் எழுதிய தேவாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் அதுவும் கரெக்டான ஆன்சர் தான். இங்க அப்பர் அப்படின்னு மென்ஷன் ஆகிறது திருநாவுக்கரசர். ரைட். ஸோ அப்போ இந்த அப்பருங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? தமிழன், தமிழனுக்கு உன் முன்னோர் யாரு அப்படின்னா தமிழன் எல்லாருக்கும் அப்பன். மற்ற எந்த மொழிக்காரங்களை விடவும் எந்த இனத்தின்காரங்களை விடவும் நம்ம என்ன சொல்லலாம், தமிழன் தமிழன் எல்லாருக்கும் அப்பன் அப்படின்னா நாங்கள் எல்லாரை விட சுப்பீரியர், நாங்கள் எல்லாரை விட மேலே, எங்களுக்கு பழமையான தொன்மை இருக்குது, வரலாறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு பெருமையாக கொஞ்சம் கொலோக்கியலாக சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்னா, நான் உனக்கே அப்பன்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தமிழன் எல்லோருக்கும் அப்பன். அப்போ அப்பர் தேவாரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பர்னா திருநாவுக்கரசர் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் சொல்லப்படுகிற வார்த்தை தமிழன் கண்டாய் அப்படிங்கிற வார்த்தை, தமிழன் கண்டாய் அப்படின்னு. ஸோ ஈஸியாக தமிழ் அப்படிங்கிறது தொன்மையான மொழி, அதனால தொல்காப்பியம். தமிழ்நாடு காரம் சாப்பிட்ற ஊர், அதனால சிலப்பதிகாரம். அதில் வஞ்சிக்காண்டத்தில் நம்ம அது சொல்லப்பட்டிருக்கு. இந்த வஞ்சிக்காண்டத்துக்கு கூட நம்ம ஈஸியாக ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ்நாடு காரம் சாப்பிட்ற ஊர், அது குறிப்பாக காரத்தில் என்ன சாப்பிடுவாங்க? இஞ்சி. இஞ்சி தான் காரத்துக்கு சரியான ஒரு பொருள். அதனால தமிழ்நாடு காரம் சிலப்பதிகாரம். காரத்துக்கு காரணமானது இஞ்சி, இஞ்சியை வஞ்சின்னு வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். அடுத்து தமிழன், தமிழன் வந்து எல்லாருக்கும் அப்பன், அதனால அது அப்பர் தேவாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால ரொம்ப எளிமையா தமிழ்ல இருக்கிற எல்லா பாடல்களையும் நம்ம மனப்பாடம் பண்ணியே தான் புரிஞ்சுக்கணுமா அப்படின்னா இல்லை. நம்ம நிறைய விஷயங்களை படிக்கும் பொழுது சில விஷயங்கள் இது மாதிரி ரொம்ப எளிமையாக நினைவில் வச்சுக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ அவசரத்தில் தேர்வு எழுதினாலும் இந்த தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையாக இதிலிருந்து கேள்வி கேட்குறப்ப நம்மளால் மதிப்பெண்கள் பெற முடியும்.